அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் புதிய பல அஸ்வெசும செய்திகளுடன் காத்திருக்கின்றீர்கள். இம்மாத கொடுப்பனவு வங்கிகளுக்கு வைப்பில் இடப்பட்டிருக்கின்றதா, இது தொடர்பாகவும் எப்போது வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது, எப்போது இவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், இரண்டாம் கட்ட இரண்டாம் கட்ட அஸ்வெசும பயனாளிகளுக்கு எப்போது கணக்கை திறப்பது, அது எங்கிருந்து அந்த நடைமுறைகளை பின்பற்றுவது, எவ்வாறான வங்கிகளில் திறப்பது, எப்போது திறப்பது தொடர்பான முழுமையான விவரங்களையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எந்த எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகளில் காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ எதை பார்க்க போகிறீர்கள்னு சொன்னால், இந்த எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவு, எட்டாம் மாதத்துக்கான அஸ்வெசும ஓராம் கட்ட பயனாளிகளுக்கான கொடுப்பனவு, அதாவது ஓராம் கட்ட பயனாளிகளுக்கான கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா என்று சொன்னால் முன்னரேயே அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. அதாவது மாதத்தில் மா எட்டாம் மாதத்தில் ஆறாம் தேதியே அஸ்வெசும கணக்கில் அந்த எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவுகள் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. வழமை போல மாத இறுதியில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இம்மாத இறுதி வாரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். எட்டாம் மாதமும் அதே போல தான் மா வார இறுதியில் வார அந்த மாதத்தினுடைய இறுதி வார நாட்களில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதே போல தான் நீ கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த மாதத்தின் இறுதியில் வார இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் அதற்கு பிறகுதான் அந்த வங்கிகளில் கொடுப்பனவுகளை கொடுப்பார்கள். ஆனால் ஏற்கனவே வைப்பில் இடப்பட்டிருக்கும். இதனால் அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா என்று சொல்லி செக் பண்ணி போட்டு, அதாவது பரிசோதித்து போட்டு நீங்கள் போய் அதை எடுக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அஸ்வெசும வைப்பில் இடப்பட்டிருந்தால் இந்த மாத இறுதிக்குள்ளே அந்த கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் எப்போது கொடுப்பார்கள் என்ற பேச்சை பேச வேண்டிய தேவை வராது. அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருந்தால் வங்கிகளில் இம்மாதம் இறுதி வாரங்களில் நீங்கள் எடுக்கலாம். இதைத் தொடர்ந்து எல்லோரும் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்காரருக்கான வங்கி கணக்கை எவ்வாறு திறக்கிறது, எங்கே திறப்பது, எங்கே இருந்து கடிதத்தை பெறுவது என்று சொல்லி நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதைவிட எந்த வங்கிகளில் திறப்பது என்பது சம்பந்தமாகவும் ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் திறப்புகின்றோம். இது தொடர்பாக புதிய விடயங்கள் பல வந்திருக்கின்றன. அதாவது மேன்முறையீடு செய்தவர்கள் இதனூடாக தெரிவு செய்யப்பட்டிரு தெரிவு செய்யப்பட்டிருந்தால், அதாவது மற்றும் எந்த விட எந்த வித ஆட்சேபனைகளையும் தெரிவிக்காமல் இரண்டாம் கட்டத்தில் பெயர் பட்டியலில் பெயர்கள் வந்தவர்கள் உங்கள் வங்கி கணக்கை திறக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உங்களுடைய வங்கி கணக்கை திறக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்கள் பிரதேச செயலகத்துக்கு நீங்கள் போக வேண்டும். அங்கு நலன்புரி நன்மைகள் கிளைக்கு, அதாவது அந்த நலன்புரிகள் நன்மைகள் பிரிவு என்று சொல்லி ஒரு பிரிவு இருக்கும். நீங்கள் அங்கே போய் உங்களுடைய பெயர்கள், உங்களுடைய அடையாளத்தை சரிபார்த்து, அதாவது உங்களுடைய பெயர், அந்த பெயர் விவர பெயர் விவர லிஸ்டில் இருக்கிறதா என்று சொல்லி உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுடைய கணக்கை திறப்பது தொடர்பான கடிதத்தை நீங்கள் அந்த நலன்புரிகள் சபையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த நலன்புரிகள் பிரதேச செயலகத்தில் நலன்புரி கிளைகளில் நீங்கள் கேட்டு கடிதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கடிதத்தின் ஊடாகத்தான் நீங்கள் உங்களுக்கான வங்கி கணக்கை திறக்க முடியும். ஆனால் இந்த முறை பல புதிய நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. தேசிய அடையாள அட்டையை முக்கியத்துவம் படுத்துகின்றார்கள். இதற்கு முன்னைய காலங்களில் தேசிய அடையாள அட்டையை முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஓராம் கட்டத்தில் சில விட்டு கொடுப்புகளோட தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கும் பதிவு செய்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த முறை ரெண்டாம் கட்டத்தில் இந்த வங்கிகளில் நீங்கள் கணக்கு திறக்க போ திறக்க வேண்டிய சூழல் வருகின்ற போது அங்கு அடையாள அட்டையை இறுக்கமாக கடைப்பிடிக்கின்றார்கள். எனவே அடையாள அட்டை முக்கியம். ஆறு முத ஓராம் கட்டத்தில் அடையாள அட்டை முக்கியம் பெறவில்லை, ரெண்டாம் கட்டத்தில் அடையாள அட்டையை முக்கியம் பெறுகின்றது. இந்த முறை தேசிய அடையாள அட்டை முக்கியம் பெறுகின்றது. முக்கியமாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் கண்டபடி வங்கிகளில் இந்த வங்கி கணக்கை திறக்க முடியாது. எல்லா வங்கிகளிலும் போய் வங்கி கணக்கை திறக்க முடியாது. அவ்வாறு திறந்தால் அது உங்களுக்கு பெரிய சிக்கல்களை கொடுக்கும். எனவே அங்கே எனவே குறிப்பிட்ட சில வங்கிகளில் தான் இந்த கணக்கிலக்கத்தை திறக்க முடியும். அந்த அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்காக சில வங்கிகளை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, பிரதேச அபிவிருத்தி வங்கி என்று சொல்லி நான்கு வங்கிகளின் பெயர்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நான்கு வங்கிகளில் மட்டும்தான் நீங்கள் கணக்கை திறக்க முடியும். அந்த இந்த நான்கு வங்கிகளில் மட்டுமே தான் மட்டும்தான் நீங்கள் இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும பயனாளிகள் திறக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நான்கு வங்கிகளில் தான் உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வங்கியில் கணக்கை திறக்க முடியும். இந்த கணக்கை திறப்பது நீ இந்த கணக்கை திறப்பதற்காக சில சலுகைகள் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது ஆரம்ப வைப்பு தொகை எவற்றையும் செய்யாமல் கணக்கிலக்கத்தை நீங்கள் திறக்கலாம். அதாவது ஒரு வங்கியில் நீங்கள் கணக்கிலக்கத்தை திறக்க வேண்டுமானால் ஐநூறு ரூபாயோ அல்லது ஆயிரம் ரூபாயோ முதலில் போட்டால்தான் கணக்கிலக்கத்தை திறந்து அந்த புத்தகத்தை உங்களிடம் தருவார்கள். ஆனால் இந்த இந்த முறை அந்த முறை பின்பற்றப்படவில்லை. அதாவது பிரதேச செயலகத்திலிருந்து பெற்ற கடித கடிதம் இருந்தால் இந்த நடைமுறை பின்பற்றப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அந்த கடிதத்தை கொண்டு வந்து நீங்கள் அந்த குறித்த நான்கு வங்கிகளிலே ஏதாவது ஒரு வங்கியில் ஆரம்ப வைப்புத் தொகை எவற்றையும் இல்லாமல் வெறுமனையே நீங்கள் வங்கி கணக்கை திறக்கலாம். எந்தவித வைப்பு எந்தவித முன் வைப்பு பணமும் இல்லாமல் வெறுமனையே வங்கிகளில் வாய்ப்பு கணக்கை திறக்கலாம். இது அந்த பிரதேச செயலகத்திலிருந்து கிடைத்த கடிதங்கள் இருந்தால் மட்டும்தான். இன்னொரு விடயம், பயனாளிகள் தம் சொந்த பேரில் திறக்க திறக்க முடியாவிட்டாலும் இந்த முறை வேறு நபர்களின் பேரிலும் திறக்கலாம். அதாவது உறவினர்கள் உறவினர்கள் அதாவது பெற்று ஏதாவது ஒரு உறவு முறையில் இருக்கின்றவர்கள் திறக்கலாம். அந்த பயனாளி ஏதாவது நோய்வாய்ப்பட்டு நடக்க முடியாத நிலை இருந்தால் அந்த வங்கி செயற்பாடுகளுக்காக இன்னொருவருடைய பெயரை இணைத்து ஜாயிண்ட் அக்கவுண்ட் என்று சொல்வார்கள், இணைப்பு கணக்கை திறக்க முடியும். இந்த வங்கி கணக்கை நீங்கள் திறந்த திறந்ததன் பின்பு நீங்கள் இன்னும் ஒரு வேலை செய்ய வேண்டும். பிரதேச செயலகத்தில் இருந்த கடிதத்தை பெற்று குறித்த வங்கிகளில் நீங்கள் வங்கி கணக்கை திறந்த பின்பு அந்த வங்கிக்கு புத்தகத்தை புத்தகத்தின் அதாவது அஸ்வெசும கணக்கு புத்தகத்தின் பிரதியை எடுத்து போட்டோ காப்பி, அதாவது பிரதி என்று சொல்கிறேக்க போட்டோ காப்பியை எடுத்து மீண்டும் பிரதேச செயலகத்தினுடைய நலன்புரி கிளைக்கு சென்று அந்த பிரதியை நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு ஒப்படைக்கின்ற பட்சத்தில் தான் உங்களுடைய கணக்கு இலக்கத்தை அவர்கள் பதிவு செய்வார்கள். உங்களுடைய கணக்கு இலக்கத்துக்கு உங்களுடைய முதலாம் கட்ட பணங்கள் இரு முதலாம் கட்டத்திலிருந்து உங்களுக்கு படிப்படியாக பணங்கள் வரக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த இதை கணக்கு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீடு சென்று விடாமல் மீண்டும் அந்த கணக்கு புத்தகத்தினுடைய போட்டோ காப்பியை போட்டோ காப்பியின் பிரதியை அந்த நலன்புரிகள் நன்மைகள் கிளையில் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிக்கப்படுகின்ற போதுதான் உங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவுகளை அஸ்வெசும நலன்புரி சபைகள் வைப்பிலிடுவார்கள். மேலும் இந்த ரெண்டாம் கட்டத்தினுடைய இவ்வாறான நடைமுறைகளை செய்த பின், அதாவது பிரதேச செயலகத்துக்கு சென்று க உங்களுடைய பெயர்களை உறுதிப்படுத்தி கடிதங்கள் பெற்று வங்கியில் வங்கி வங்கியில் க வங்கி உங்கள் அந்த குறிப்பிட்ட சில வங்கிகளில் கணக்கை திறந்து அந்த கணக்கு புத்தகத்தினுடைய பிரதியை எடுத்துக்கொண்டு மீண்டும் பிரதேச செயலகங்களுக்கு சென்று அங்கு நலன்புரிகள் கிளையிலே ஒப்படைத்து உங்களுடைய கணக்கை ஆக்டிவ் ஆக்கிவிட்டு வருகின்ற போதுதான் உங்களுக்கு அதாவது முதலாவது கொடுப்பனவு வழங்குவார்கள். இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும பயனாளிகளுக்கான முதலாவது கொடுப்பனவுகள் எப்போது வழங்குவார்கள் என்று சொல்லி இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை. இந்த தகவல்கள் கிடைத்த போது நாங்கள் அதை உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுக்கான அடுத்த காணொலியில் உங்களுக்கான அந்த முதலாவது கொடுப்பனவு எப்போது வழங்குவார்கள் என்ற செய்தியை தர தயாராக இருக்கின்றோம். மீண்டும் உங்களுக்கு ஒரு காணொலியில் வந்து தரும் வரை தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.